மகிமை நிறைந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். புதிய உடன்படிக்கையும் பரிசுத்த ஆவியும் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ஏசாயாவின் புத்தகம் 40வது அதிகாரம் 7வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிரும், ஜனமே புல். வேதாகமத்தை அழிக்க பல தலைவர்களும் அறிவாளிகளும் முயற்சி செய்துள்ளனர். அவர்கள் மேற்கொண்ட ஒவ்வொரு முயற்சியும் பயனற்றதாகி விட்டது. அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்படும் வரை கர்த்தருடைய வார்த்தையை வேத பாரகர் ஒவ்வொரு நாளும் கடினமாக நகலெடுத்து வந்தனர். வேதாகமத்தை சத்தமாக வாசிப்பது மிக பெரிய பாக்கியம். மேலும் ஒரு பிரதியை சொந்தமாக வைத்திருப்பது பெரும் பணக்காரர்களுக்கு கூட அது ஒரு ஆடம்பரமான காரியமாக இருந்தது. ஆரம்ப நாட்களிலிருந்தே வேதாகமம் எப்போதும் தாக்குதலுக்கு உள்ளாகி வந்திருக்கிறது என்பதை நம் வாழ்க்கையில் மறந்துவிடக் கூடாது. இன்று வரை கிட்டத்தட்ட 52 நாடுகள் இதற்கு தடை விதித்துள்ளன. அதை படிப்பதற்காகவோ அல்லது ஒரு பிரதியை சொந்தமாக வைத்திருக்கிறதற்காகவோ பலர் தங்கள் ஜீவனையே இழந்துள்ளனர். தேவ வார்த்தையானது நம் ஆத்துமாவுக்கு நித்தம் கொடுக்கப்பட வேண்டிய அப்பம் அல்லவா? தேவன் சாதாரண மக்களை பயன்படுத்தி 66 புத்தகங்களை எழுதியது மட்டுமல்லாமல் அவற்றை நமக்காக பாதுகாத்தும் வைத்துள்ளார். லூக்கா 22வது அதிகாரம் 20ஆம் வசனத்திலும் 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 25வது வசனத்திலும் புதிய உடன்படிக்கை செயலில் உள்ளது என்றும் வாசிக்கிறோம். எபிரேயருக்கு எழுதியவர் முதலாம் உடன்படிக்கை, அதாவது பழைய உடன்படிக்கை குறைபாடற்றதாக இருந்திருந்தால் இரண்டாவது உடன்படிக்கைக்கு எந்த சந்தர்ப்பமும் அவசியமும் இருந்திருக்காது என்று கூறுகிறார். மேலும் எபிரேயர் 10வது அதிகாரம் 15வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரை நாம் வாசித்தோம் எனில், அங்கு ஆசிரியர் இதை குறித்து பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு சாட்சி சொல்லுகிறார். எப்படி எனில், அந்த நாட்களுக்கு பின்பு நான் அவர்களோடே பண்ணும் உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய இருதயங்களில் வைத்து அவைகளை அவர்களுடைய மனதில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை உரைத்த பின்பு, அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை என்பதை சொல்லுகிறார் என்று இப்படியாக எழுதியுள்ளார்.
இப்போது முடிவில் நான் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்கிறேன். நமக்காக வாசிக்க பரிசுத்த ஆவியானவர் இல்லாவிட்டால் நம் இருதயங்களிலும் மனதிலும் எழுதப்பட்டதை நாம் எவ்வாறு அறிந்து கொள்வது? புதிய உடன்படிக்கையின்படி பரிசுத்த ஆவியானவர் இன்றியமையாதவர். ஏனென்றால் அவர் இல்லாமல் நாம் ஒருபோதும் பிதாவின் சித்தத்தை அறிய முடியாது. அதை பற்றி சற்றே இன்று சிந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.